கார்த்தியை உண்மையாக லவ் பண்ணுறேன். என்னால் அவனை பற்றி என் மனசுல இருந்தால் என் ஆட்ட முடியும் அவன் தான் இருக்கான். ஆனால் அமைதியாக இருக்க பொண்ணே கிடையாது. முன்னாடி வந்த புதுசுனா சப்பு சப்புன்னு போய் அடிச்சிருவேன் நானே. அந்த ஒரு படத்தை நீயும் வாசனை இல்லை உன் பூவும் வாசனை இல்லை பாரு, என்ன போய் அடிப்பேன். நிறையா நான் அடிச்சிருவேன். ஆனால் இப்போலாம் வந்து ஐயோ முடியாது, நான் அடிக்கவே மாட்டேன் எந்த வழியிலுமே. ஏன்னா உண்மையாக நேசிக்கிறவங்களால எப்படி வந்து கார்த்தி என்ன சொல்றது தெரியல. அவன் எனக்கு என்னோட லைஃபு, அவன் என் உலகம், அவன் என் ஹார்ட்டு, அவன் என் இதயம், என் காதல் வந்து மக்களுக்கு புரியாது. ஏன் நான் ஏன் அவன்கிட்ட இவ்வளோ அடி வாங்கணும், இவ்வளோ மிதி வாங்கணும், இவ்வளோ உத வாங்கணும், நான் ஏன் வந்து கஷ்டப்படணும்? சாப்பாட்டுக்கே போட்டுக்க துணி இல்லாமல் நான் ஏன் கஷ்டப்படணும்? என்கிட்ட இருந்த இருக்கிற இந்த ஒரு புடவை, இன்னொரு ரெண்டு மூணு புடவை காஸ்ட்லியாக இருக்கு, அவ்வளோதான். அது வரும்போது எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு என்னோட ஹேட்ரஸ்ஸு, இல்லை இதுக்கு முன்னாடி என்னோட உள்ள எதிரி, என்னை பிடிக்காதவங்க யாருமே என்னை பற்றி யோசிக்காதீங்க. நான் இப்போ என் அம்மாவையே நான் யோசிக்கிறது இல்லைங்கும் போது அப்போ என்னை பிடிக்காதவங்களை பற்றி நான் யோசிப்பேனா? கொஞ்சம் யோசிங்க. எங்கள் அம்மா பெத்த தாயையே நான் யோசிக்க நேரம் இல்லை அப்படிங்கும்போது நான் அவங்கள பற்றிலாம் யோசிக்க மாட்டேன். அவர் விட்டுட்டு போனார்னா என் வீடியோ வந்து ஸ்வைப் ஆகி போய்கிட்டே இருக்குங்கும்போது நம்ம பொண்டாட்டி இப்படிலாம் இருந்தா நமக்கு இப்படிலாம் சமைச்சு கொடுத்தாலும் ஒரு ஏதோ ஒரு நினைவுகள் நான் செஞ்சேன். இப்போ நான் ஏன் அவர்கிட்ட எதிர்த்து சண்டை போடுறது இல்லைன்னா, அவருக்கு வந்து திமிரா இருந்தால் பிடிக்காது, திமிரா இருந்தால் அவருக்கு என் மேலே காதல் வராது, பாசம் வராது. ஸோ அவருக்கு பிடிச்ச பொண்ணு மாதிரி அமைதியாக இருந்துட்டா அவர் இன்னும் என்ன நேசிக்க ஆரம்பிப்பார், இன்னும் என்ன காதலிக்க ஆரம்பிப்பார். அதனால அவருக்கோசரம் அமைதியாக இருக்கேன்.
சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சொல்லுங்க. நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளாக வந்து கார்த்தியை தேடி தேடி அலைஞ்சிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
உங்களுடைய ஃபேஸ்புக்கு யூடியூப்லாம் பார்த்தா கார்த்தி கார்த்தினே தேடி இருந்தீங்க.
கார்த்தி என் லைஃபு, என் உலகம்.
இப்போ கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆமாம், உண்மையிலேயே அவர் தான் கார்த்தி.
உண்மையாகவே இவர் கார்த்தியா இல்லை இவரும் கண்டென்ட்? ம். அப்புறம் கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு வந்து இவர் கார்த்தி இல்லை, இவர் வந்து கண்டென்ட்னு வந்து லைவ் போட்டிருக்கீங்க.
ஏன் நான் இதுக்கு முன்னாடி தேனீஸ்வரன் ஒரு பையனை கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் ஆகி ஒரே வார்த்தை கண்டென்ட்னு போட்டேன். அப்புறம் ரியல் என்ன, எனக்கு சின்ன சின்ன எங்கள் ஃபேமிலிக்குள்ள சண்டை வந்து அதை கண்டென்ட்னு போடுவேன்.
ம். இப்போ உங்கள் அம்மா ம்
இப்போ கண்டென்ட்னு என் வாயில வராதே. அவர் மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமாம், 100% 50% காதல் இருந்துச்சு, 50-80 மாறிச்சு. இப்போ ஒரு 2 டேஸாக அவர் மேலே 100% காதல்.
என்
கார்த்திகை தீபத்திலேருந்து அவரை நான் முழுசா நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது உண்மை.
இப்போ உங்கள் அம்மா ஒத்துக்கிட்டாங்களா?
ஒத்துக்கல.
ம். அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
எனக்கு எங்கள் அம்மா முக்கியம்தான். ஆனால் எங்கள் அம்மா விட எனக்கு கார்த்தி ரொம்ப முக்கியம்.
இப்போ நீங்கள் போடுற வீடியோ கீழே பார்க்குறீங்களா? கமெண்ட்ஸில் பார்த்தீங்களா?
கமெண்ட்ஸ்லாம் பார்க்க டைம் இருக்காது, நாங்கள் பார்க்க மாட்டோம். வீட்டு வேலை பார்க்கறதே நாங்கள் கரெக்டாக இருக்குது.
ம்.
கமெண்ட்லாம் பார்த்தா நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது.
இல்லை
கமெண்ட் பண்ணுறவங்களாம் ஜஸ்ட் அவங்களாம் டைம் பாஸ், அவங்களாம் வேலை இல்லாமல் கமெண்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்து மன உளைச்சல் ஆகலாமா சொல்லுங்கள்? நமக்கு 1008 வேலை இருக்குது. நம்ம அடுத்து மேலே போகணும், நாங்கள் வீடு கட்டணும், கார் வாங்கணும், எங்களுக்குன்னு ட்ரீம் இருக்குது, தங்கத்தில் தாலி வாங்கணும். அப்படி இருக்கும்போது நாங்கள் போய் கமெண்ட் பார்த்துட்டு இருந்தால் வாங்க முடியுமா? அதெல்லாம்
இல்லை உண்மையாகவே இவர் கார்த்தியா இல்லை கண்டனுக்காண்டியே கல்யாணம் பண்ணி?
அட நிஜமலே அவர் தான் கார்த்தி. நான் காதலிச்ச கார்த்தி, 10 வருஷம் தேடின கார்த்தி, நான் மனசார நேசிச்ச கார்த்தி, என்னோட கண்டார ஒளி கார்த்தி தான்.
கன்ஃபார்ம் அவர்?
கன்ஃபார்ம் அவர் தான் கார்த்தி. நான் இல்லை
இல்லை இல்லை நான் கேள்விப்பட்டேன், இல்லை கண்டனுக்காண்டி வீடியோ போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு.
கண்டென்ட்டுக்காக வீடியோ போடுறவங்க ஒரே பெட்டில் படுத்து வீடியோ போடுவாங்களா? எத்தனையோ கண்டென்ட் கல்யாணம் பண்ணியிருக்கேன். வீட்டில் போய் ஒரு நாள் ஒரு குடும்பம் நடத்துகிற மாதிரி ஒரு 2 நாள் கூட வீடியோ வந்திருக்கா? இல்லை இல்லை. இவர் கூட கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் போன மாதம் கரெக்டாக 9ஆம் தேதி, என்ன மாதம் 9/11 கல்யாணம் பண்ணோம். 1.5 மாதம் ஆச்சு. ஒன்றா தான் இருக்கோம், ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள எல்லாமே நடந்துருச்சு. கூடிய சீக்கிரம் நாங்கள் நல்ல செய்தியும் சொல்லுவோம். மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சரி, அடுத்தது நான் வரேன் என்ன கொஸ்டினுக்கு. நீங்கள் வந்து சண்டை போட்டீங்களே, அதை அப்லோட் பண்ணீங்களே, அப்புறம் தாலியை கழித்து தூக்கி போட்டு போனீங்க.
ஆமாம் ஆமாம். அது நான் தாலி இன்னைக்கு நேற்று கழட்டல, கிட்டத்தட்ட ஒரு 6-7 வாட்டி கழட்டிட்டேன் இவரை முடிச்சு கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம்.
ம் ம்
அது வந்து ஏன்னா அது ஒரு ராசி இல்லாத தாலி. இதுதான் நான் போட்டிருக்கேன். ஒண்ணுமே இல்லாத வெறும் மஞ்சள் கயிறு, 10 ரூபா கயிறு வாங்கி போட்டிருக்கேன். அந்த தாலி என் கழுத்துல போட போட என் கார்த்தி மேல வெறும் கோவமா இருந்துச்சு. எப்ப கார்த்திகை அன்னைக்கு ஃபர்ஸ்ட் அது கழண்டுச்சு, திரும்ப ரெண்டாவது வாட்டி இங்க நைட்டு தூங்கும்போது கழண்டுச்சு, மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாருன்னு சொல்லிட்டு நானா போய் கழட்டினா, மூணாவது டைம் மறுநாள் காலை விடிஞ்சோடனே கார்த்தியே வந்து கழட்டுரி அப்படின்னு சொல்லி கழட்டினாரு. எப்பவுமே தாலியை கழட்ட விட மாட்டேன், 1000 சண்டை இருந்தாலும் அப்படியே நின்னேன். அவரே கழட்டி சுத்தி கொண்டுட்டு போய் போட்டு வந்துட்டாரு.
ம்
போட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு, ஆனா போடலை. அது அவர் கையாலே கட்டினது, அவர் கையாலே கழட்டிட்டாரு. அது ராசி இல்லாத தாலி. ஏன்னா அது ஒண்ணுக்கும் உதவாங்க. ஒருத்தங்க ஒரு பொம்பளை கையால வாங்கினது, அவ தப்பானவ, அவ கையால வாங்கினதுனால அது ராசி இல்லை. அந்த தாலி எனக்கு வேணாம், சி கருமம், அருப்பா இருக்கு அதை பத்தி. இந்த 10 ரூபா மஞ்சள் கயிறு எனக்கு பெஸ்ட்டு. ஒண்ணுமே இல்லைன்னா கூட இந்த கயிறு எனக்கு போதும்.
இல்லை, அவர் மூலியமாக தானே தாலி கட்டினீங்க, எப்படி எப்படி கழட்டி எறிய தோணும் உங்களுக்கு?
ஆமா. ஐயோ, அது வந்து ஒரு பொண்ணு புருஷனை இழந்து தப்பா உள்ள பொண்ணு அவங்க வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாரு. காசு இல்லை எங்ககிட்ட 250 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு. அப்ப அந்த பிள்ளை காசு இல்லை, நிஜமே இல்லை.
என்ன ஒரு 10 ரூபா கயிறு வாங்க காசு இருக்காதா உங்களுக்கு? ம்.
நாங்க வீட்டை விட்டு வரும்போது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, உன் வீட்டுல இருந்து ஒரு நகை கூட கொண்டு வராத, என்கிட்ட போட்டுக்க ட்ரெஸ்ஸு கூட கொண்டு வராதுன்னு சொன்னாரு. ஓப்பனா சொல்லணும்னா 2 நைட்டி தான் வச்சிருக்கேன். 2 நைட்டி 2 பாவாடை வச்சிருக்கேன். ஒரு 4 சாரி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். 4 சாரி, பிளவுஸ் கூட என்கிட்ட கிடையாது. எதுவுமே வேணாம், உன்னை நான் வச்சு காப்பாத்துறேன்னு சொன்னாரு. அதே மாதிரி அவருமே போட்டுக்க ட்ரெஸ் கூட இல்லாம தான் வந்திருக்காரு. இதுக்கப்புறம் எங்களுக்கு சம்பளம் வந்து நாங்க வாங்கி எங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி வீடு பார்த்து இனிமேல் தான் நாங்கள் வாழ போறோம். ஆனா எல்லாராலையும் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்தவங்க எல்லாரும் இப்படி தைரியமா வருவாங்களான்னு தெரியல. ஆனா நான் ஒட்டு நகை இல்லாம ஒரு பணம் காசு இல்லாம நான் எங்க சோனானி வீட்டுல வந்து தான் இருக்கிறோம். நாங்க நாளைக்கு எவ்வளவு காசு வந்தாலும் எவ்வளவு பணம் வந்தாலும் நாங்க கூட்டு குடும்பமா தான் இருப்போம். ஆனா அப்பப்ப கார்த்திட்ட வா தனியா போலாம் தனியா போலான்னு சொல்லுவேன். அது எல்லா பொண்ணுக்கும் உள்ள ஆசை. எனக்கும் அவர் கூட தனியா ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசை. ஆனா அவர் என் மனசை ஆனா அவரு புரிஞ்சுக்கல. அவருக்கு என் மேல கொஞ்சம் 20% என் மேல கோவம் இருக்கு. ஏன்னா நான் ஒரு பையனை வச்சு வச்சு அவரை கடுப்பேத்துவேன். அவர் என்னை 100% முழுசா நம்பினதுக்கு அப்புறம் ஒரு பொண்டாட்டியா எனக்கு என்ன செய்யணுமோ அவர் செய்வாரு.
சரி, இப்போ கார்த்தி எங்கே போயிருக்கார்?
வேலைக்கு போயிருக்காங்க.
வேலைக்கு தானே போயிருக்காரு, அதுக்கு ஏன் ஃபீலிங்காக பேசுகிறீங்க?
அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவருக்குலாம் அப்படி கஷ்டப்படணும் தலையெழுத்தே கிடையாது. அவங்க வீட்டுல எவ்வளவு வசதி தெரியுமா? எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எனக்காக வந்திருக்காரு.
இப்போ சேனலில் நீங்கள் வீடியோ போட்டுறீங்களா, வருமானம் அதில் வர்றது இல்லையா?
நாங்கள் போன மாதம் வீடியோ போட்டு எத்தனை நாள் நாங்கள் வீடியோ போட்டோம் சேர்ந்து? 10 நாள். 25ஆம் தேதி வந்து ஒரு 4 நாள் தான் வீடியோ போட்டிருக்கோம். 4 நாள்ல என்ன ரெவன்யூ எங்களுக்கு வந்திருக்கோம்? 25ஆம் தேதி தான் நான் கார்த்தியை மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு வந்தேன். 25ஆம் தேதி வந்தோடனே நாங்கள் வீடியோ போட்டோமா? ஒரு 4 வீடியோ கூட போடல. காசு எங்களுக்கு என்ன வந்திருக்கு? நீங்கள் அவ்வளோ சம்பாதிக்கிறீங்க இவ்வளோ சம்பாதிக்கணும்னு சொல்கிறாங்க. 4 நாளில் என்ன வரும்? இப்போ இந்த மாதம் 1ஆம் தேதி தான் நாங்கள் வீடியோ போடுறோம். போட்டுமே எங்களுக்கு என்ன வியூஸ் போயிருக்கு? என்ன ஒரு மாதம் எனக்கு ஒரு 15,000 வந்திருக்கு, அவருக்கு ஒரு 10,000 வந்திருக்கு, அவ்வளோதான்.
சரி, இப்போ முன்னாடி சொன்னீங்களே தாலியை பிரித்து தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லி, தமிழ் பெண்கள் யாரும் அப்படி பண்ண மாட்டாங்கல்ல.
அது வந்து ஒரு பொம்பளை கையால் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தி வந்தா வீடியோ எடுக்கணும்னு வந்தா காசு இல்லைன்னு சொல்லிட்டு அவகிட்ட வாங்கினேன். அவ வந்து புருஷன் வந்து ஓடி போயிட்டான். அவள் கேரக்டர் சரியில்லை, நடத்த சரியில்லைன்னு ஓடி போயிட்டான். ஓடி போனதுனால அவள் கையால் வாங்கினதுனால அவரே சொன்னார், அது தரித்திரம் பிடிச்சவ தாலி, அது கட்டாத, அவளே ஓடுகாலி கையால் வாங்கியிருக்க, தாலிங்கிறது புனிதமானது, எதுக்கு நல்லவங்க கையால் கட்டுறாங்கன்னு அவரே சொன்னார். அது தரித்திரம் பிடிச்ச கையால். ஆனால் அந்த தாலி கட்டினதுக்கு அப்புறம் கரெக்டாக சொன்னா ஆமான்னு சொல்லு, பேக்ரவுண்ட் தானே இருக்க.
ஆமா, சண்டையெல்லாம் வர்றதே இல்லை இப்ப.
இப்போ சண்டை வரல. இப்போ கார்த்தி மேல காதல், உண்மையான காதல் வந்திருக்கு. இந்த 3 நாள்ல சத்தியமா மனசார சொன்னா எனக்கு மாற்றம் வந்திருக்கு.
என்னென்ன மாற்றம் வந்திருக்கு?
என்ன பண்ணா அவர் ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் எனக்காக படுற கஷ்டத்தை நான் உணர்றேன்.
என்ன கஷ்டப்படுறாரு?
2 பொண்டாட்டி சமாளிக்கிறது அதுவே பெரிய கஷ்டம் தெரியுமா?
ம்.
அவர் என்னையும் சமாளிச்சு அவரோட முதல் ஒய்ஃபையும் சமாளிச்சு இங்கேருந்து இங்கே 2 நாள் இருந்தா திரும்ப 2 நாள் அங்கே குழந்தைக்கு சடனா ஓடுவார். பஸ்லேயே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இங்கேயும் பார்க்கணும் அங்கேயும் பார்க்கணும். ஈரோடுக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் 10 மணி நேரம் ட்ராவலு. எவ்வளோ கஷ்டப்படுறாரு தெரியுமா? ஒரு மனைவியா நான் அதை புரிஞ்சுக்கணும். அவரோட கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கலாம். நல்லா மனுஷ ஜென்மமே கிடையாது,
இல்லை, முதல் மனைவி இருக்கும்போது நீங்கள் ரெண்டாவதாக வந்தீங்களே, தெரிஞ்சு தானே வந்தீங்க, அது தவறு இல்லையா?
தவறே கிடையாது.
ம்.
ஏன் அவங்க ஒய்ஃபே தானே ஒத்துக்கிட்டாங்க, இதனால என்ன இருக்கு? நாங்கள் பிடிச்சி ஒத்து வாழ்றோம். ஒரே குடும்பத்தில் அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றது கிடையாதா? ஏன் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தங்கச்சியை கல்யாணம் அக்கா தங்கச்சியை கட்டி வச்சது கிடையாதா? அது மாதிரி அவங்களுக்கு பொம்பளை பிள்ளை இல்லை, அதனால அவங்க ஒய்ஃப் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டாங்க. நான் ஒரு பொம்பளை பிள்ளை பெற்று கொடுப்பேன். இது என்ன தப்பு இருக்கு?
தப்பு தானே.
உலகத்துல யாருமே 2 கல்யாணம் பண்ணலையா? சீரியல் நடிகர் பண்ணலையா? யாருமே 4 கல்யாணம் எல்லாம் பண்ணலையா? இன்னும் நாங்க பண்ணா ஏன் வரீங்க? ஏன்னா இதெல்லாம் சமூக சீர்கேடுங்கிறீங்களே, என்ன சீர்கேடு? உலகத்துல வீடியோ காட்டாம பக்கத்து வீட்டுக்காரனை இவன் வச்சிருக்கான், இவன் புருஷனை அவன் வச்சிருக்கான், லவ் பண்றேன்ட்டு காலேஜ் போறாளுங்க, 10 பேரை லவ் பண்றாளுங்க, 10 பேரோட போறாளுங்க, அதெல்லாம் வெளில தெரியாது. நாங்க வீடியோ போட்டா தப்பா? நாங்க ஒருத்தவங்க தப்பு பண்றது தப்புனால யாரும் தெரிந்து பண்றது கிடையாதுங்க.
நீங்கள் பர்சனலாக கல்யாணம் பண்ணால் தப்பு இல்லை, அதை எடுத்து சமூக வலைதளத்தில் போட்டு எல்லாருமே பார்க்குறாங்கல்ல, அது தவறு.
எல்லாமே எவ்வளவு காசு கட்டி நான் வீடியோ போடுறேன்.
ம்.
இது வீடியோ போடுறோம். நாங்க சமூக வலைதளம் என்ன போடுறோம்? புருஷன் முன்னாடி தான் வீடியோ போடுறோம். நாங்க கல்யாணம் முடிச்சிட்டோம், நாங்க 2வது கல்யாணம்னு சொல்லி சொல்லி அவங்க வீடியோலையும் போடுறோம்.
சரி, நீங்கள் வீடியோ போடுறீங்கள, கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி ஓகே, பண்ணதுக்கப்புறம் ரீல்ஸ் எல்லாம் போட்டிங்களா, அதுக்கு ஒரு சண்டை வந்துச்சுல்ல,
அது அவர் தம்பி கூட போட்டான்.
தப்பு இல்லையா?
எங்க அவர் தம்பி என் கொழுந்தனாரு. நான் இதுக்கு முன்னால ஊரெல்லாம் சுத்தி 1000 பேரோட ரீல்ஸ் போட்டிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் கார்த்திக்கு தெரியும். இது வீட்டுல இருந்து போடுறான், அது என்ன தப்பு?
ஜஸ்ட் அது ஒரு வீடியோ, என்னை பொறுத்தவரை அது வீவர்ஸ், அது ஒரு காசு. நான் காசுக்காக தான் வீடியோ போட்டேன்.
இல்லை,
ஏன் கார்த்தி எனக்கு வீடியோ கொடுத்தா நான் ஏன் அவன் தம்பி கூட போடுறேன்?
வீடியோ ஓப்பன் பண்ணாலே சண்டை தானே. இப்போ ஏதாவது ஒன்று பார்க்கலான்னு யூடியூப்குள்ளே போனாலே உங்கள் வீடியோ தான் வந்து நிற்கிது.
ஆமாம், நான் எப்போவுமே எங்களுக்கு ரியலாக சண்டை நடக்கும். நான் எதுக்கு எடுத்தாலும் வாயை விட்டுருவேன். அவனும் கோபக்காரன், நானும் கோபக்காரி. அந்த கார்த்திகை அன்னைக்கு கூட விளக்கு கொளுத்த மாட்டேன்ட்டு உட்காந்தா மட்டார்னு போட்டான் விளக்கு தலையை தள்ளத்துக்கு போட்டு. அன்னைக்கு நான் பயங்கரமாக பிரித்து எடுத்துட்டு அடி, எழுந்திரிக்கவே இல்லை.
யார் நீங்கள் அடிச்சிங்களா? அவரும்
அவர் தான் என்ன அடி, ஆனால் எய்த்து அடிக்கல, மனசு கேட்கல, புருஷனை விட்டுட்டேன். செம்ம அடி. மறுநாளாக எழுந்திரிக்கவே முடியல, உடம்பெல்லாம் வலி. மெசேஜ் கூட பண்ணேன், சாடி பொண்டாட்டின்னு கூட ரீப்ளை கொடுத்துருந்தாரு.
இல்லை, சில பேர் வந்து பார்த்துட்டு வந்து இது ரியல் கிடையாது, கண்டன் கண்டன் கண்டன்னு.
அவங்க ரியலுன்னு நினச்சா எனக்கு என்ன, கண்டென்ட் நினச்சா எனக்கு என்ன? நான் கார்த்திக் கூட சந்தோஷமா இருக்கேன்.
இல்லை, எத்தனை நாள் இந்த ட்ராமா?
ட்ராமா கிடையாது, லைஃப் லாங் நான் அவரை விட்டு போக மாட்டேன். அவராக என்ன போகணும்னு சொன்னாலும் அவர் எல்லாருமே சொல்றாங்க கார்த்திக் கூட வியூவர்ஸ்க்காக தான் இருக்கான், காசுக்காக தான் இருக்கான், அவன் சப்ஸ்கிரைபர் வந்தாலும் நான் ஏமாத்திடுவான்னு. நான் ஒன்னே ஒன்று சொல்லவா, அவன் வியூவர்ஸ்க்காக இருக்கான் இல்லை பணத்துக்காக இருக்கான். ஆனால் அவன் பணத்துக்காக இருக்கான்னு சொல்றது நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா இன்ன வரையும் என்கிட்ட என் அக்கௌண்ட்ல எவ்வளோ காசு இருந்திருக்கு, இப்போ முன்ன கொண்டும் இவ்வளோ காசு கொடுத்து கேட்கவே மாட்டாரு. ஒரு சாப்பாடு சாப்பிட போனா கூட 100 ரூபா பிரியாணினா 100 ரூபா வாங்குவாரு. எக்ஸ்ட்ரா 10 ரூபா போறேன்னா வேணான்னு சொல்லுவாரு. நேற்று கூட நைட்டு சாப்பிட்டாரு, 115 ரூபா வாங்கினாரு. 100 ரூபா பிரியாணி, 5 ரூபா ஆம்லெட்டு. அப்படிப்பட்ட மனுஷன் 1 ரூபா காசும் கொடுக்க மாட்டாரு, 1 ரூபா வாங்கவும் மாட்டாரு. அப்போ எப்படி அவன் என் கூட காசுக்காக இருப்பான்? நல்லா சாப்பிடுவாரு வாய்க்கு ருசியா. அது ஒரு மனைவியா நான் என் புருஷனுக்கு செய்யற கடமை நான் செய்யறேன். ஏன்னா நான் கார்த்தியை கல்யாணம் முடிக்கும் போது நீ வேலைக்கே போகக்கூடாது, உனக்கு 3 வேளையும் நான் கறி விருந்தா போடுவேன், அவன் நல்லா பார்த்துப்பேன்னு நான் சொல்லியிருப்பேன், வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதை நான் ரியலாக அவருக்கு செஞ்சுட்டு இருக்கேன். மற்றபடி எனக்கு யூடியூப்லேருந்து வர பேமெண்ட்லாம் நான் அவர்கிட்ட அவரே கேட்டாலும் நான் தரமாட்டேன், அவர் கேட்கவும் மாட்டார். ஆனால் நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கோம்.
இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்கள, எவ்வளோ செலவாகுது? ஏன்னா நீங்கள் உங்கள் வீடியோலாம் பார்த்தா தட்டு நிறையா சாப்பாடு இருக்கும், ஜூஸ் இருக்கும். எவ்வளோ செலவு பண்ணுவீங்க ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு?
ஒரு நேரம்லாம் கிடையாது, அதுவாக குற்றாம்போக்கில் இந்த மாதம்லாம் படிச்சுட்டு ஒரு 20,000 வந்திருக்கும்னு நினைக்கிறேன் சாப்பாட்டுக்கு. மொத்த கூட்டு குடும்பமாக இருக்கும் நார்மலாக. அது ஆகும், ஒரு நாளைக்கு 500 ஆகும், 300 ஆகும், 1000 ரூபாயும் ஆகும். அதிகபட்சம் 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு.
சரி, ஓகே. இப்போ கல்யாணம் பண்ணிட்டீங்கள, வேறு வீடு பார்த்து போவோம் தானே, ஏன் இவங்க வீட்டில் வந்திருக்கீங்க, சோனாக்கா வீட்டில் வந்து?
நாங்கள் ஏன்னா வேறு வீடு பார்த்து போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு வாடகை கொடுக்கணும். ஒரு 5000 வைங்க. 5000 கொடுத்து நான் தனியாக இருந்தேன்னா என் மனசு வந்து எங்கள் அம்மா நினச்சி அழுதுருவேன். எங்கள் சோனாக்கா வீட்டில் இருந்தேன்னா நாங்கள் ஒன்றா இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். அவன் 5000 என் காசை எதுக்கு வேற ஒருத்தன் வாடகை வீட்டுக்காரன் திங்கணும்? அந்த 5000 ரூபாய்க்கு மளிகை ஜாமான் வாங்கி போட்டு நாங்கள் புள்ள குட்டியாக கூட்டு குடும்பமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், வயிறார சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருப்போம். எங்கள் வாடகை எங்கள் அண்ணி கொடுத்துக்குவாங்க. அந்த ஒரு 5000 ரூபாய் எவன்கிட்டே கொடுக்குற அந்த 5000 ரூபாயை சாப்பாடு வாங்கி கொடுத்து குழந்தைங்க சந்தோஷம், என்னோட சந்தோஷம் முக்கியம்.
இல்லை,
எங்களால் வீடு பார்த்து போக முடியும். எங்கள் அண்ணி கஷ்டப்படுறாங்க, ஒப்பனா சொன்னால் கஷ்டப்படுறாங்க. நான் வந்ததுக்கு அப்புறம் என் ராசினால கொஞ்சம் நல்லா இருக்காங்க, இனிமேல் நல்லா இருப்பாங்க.
நீங்கள் வந்ததுக்கப்புறம் ராசியாக நல்லா இருக்காங்களா?
ஆமாம், உண்மையிலே அவங்கள்ட்டே கேளுங்க, என்ன சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
அதனால நான் எப்பவுமே இருந்து எங்க குடும்பம் கூட்டு குடும்பம், நாங்கள் தனியா போய் என்ன பண்ண போறோம் சொல்லுங்க.
நாங்கள் கூட்டு குடும்பமும் ஒன்றா இருந்து நாங்கள் வாழ்ந்துட்டு போகிறோம்.
இருந்தாலும் அவங்களுக்கு தொல்லையால இருக்குது. நீங்கள் வந்து சந்தோஷமாக இருந்தால் பரவாயில்ல, இல்லை சண்டை போட்டே தானே இருக்கீங்க.
தொல்லையெல்லாம் கிடையாது, தொல்லையெல்லாம் கிடையாது. எனக்கு நான் தனியாக போனால் ரொம்ப கஷ்டப்படுவேன்.
உங்களை விலக்கி விட்றது தானே அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வேலையாக இருக்குது.
பரவாயில்ல, அவங்க அதை பெரிய விஷயமாவே எடுத்துக்கலையே.
ம்.
சரி, இப்போ உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறது, இப்போ உங்கள் ஒய்ஃபு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஒய்ஃபுக்கு உங்களோட தங்கச்சி ட்ரெஸ்லாம் துவைச்சி போடுவாங்களா? இல்லை போடுவாங்களா?
போடுவாங்க போடுவாங்க
எத்தனை நாளைக்கு போடுவாங்க? ஒரு நாள், 2 நாள், ஒரு 30 நாள்.
போடுவாங்க. வாஷிங் மிஷின் தானே அது, எப்போ வேணாலும் போட்டுக்கலாம்.
எங்கள் அண்ணி கையாலே துவைச்சி கொடுப்பாங்க.
ம்.
நான் வீடியோ கோசம் சொல்கிறேன், ரியலாகவே சொல்கிறேன். அவங்க என்னன்னு தெரியல, அவங்க மேலே நான் ரொம்ப பாசம் வச்சிட்டேன். அவங்க எனக்கு ட்ரெஸ் துவைச்சி கொடுத்து, எனக்கு சமைச்சு கொடுத்து, எல்லா வேலையும் பார்த்து கொடுத்து, என் வீட்டில் எங்கள் அம்மா என்னை எப்படி பார்த்துட்டாங்களோ அதே மாதிரி பார்த்துக்கிறாங்க. அதனால தான் எனக்கு இந்த வீட்டை விட்டு போக மனசு வரல. கார்த்திகே என்னை விட்டுட்டு போனாலும் நான் இங்கே இருப்பேன்னு தான் சொல்லிட்டேன்.
சில வீடியோவில் சிஸ்டர் அழுகுறீங்க, அப்புறம் சிரிக்கிறீங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. உண்மையாகவே திவ்யாங்கிறது யார்?
இதுக்கு முன்னால் நான் எப்படி இருந்தேங்கிறத விட வந்து இதுக்கு முன்னால் நான் நடந்தது எல்லாமே கண்டென்ட்டுக்காக தான் பண்ணேன்.
ம்.
இப்போ நான் கார்த்திகை ரியலாக கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட லைஃப்பில் இதுக்கப்புறம் எந்த ஆம்பளைங்க கூடயும் நான் வீடியோ போட மாட்டேன். இப்போ நிறைய சேனலில் வீடியோ கூப்பிட்றாங்க, ஆனால் வரேன்னு சொல்லிட்டு அவர் வரமாட்டார். ஏன்னா நம்ம வீடியோன்னு போனாலே இன்டர்வியூன்னு போனாலே அது கண்டென்ட்னு மக்கள் நினைப்பாங்கன்னா அவர் வரலன்னு சொல்லிட்டாரு. ஆனால் நான் சொல்லிட்டேன், ஏன்னா அதுக்காக வந்து புதுசாக வந்தவருக்காக நான் என்னோட இதை விட்டு கொடுத்துடக்கூடாதுல்ல. நான் வந்தது இந்த யூடியூப்னால வந்தாங்கன்னா அவர் வரலனாலும் நான் தனியாக போய் வீடியோ பண்ணுவேன். அது சின்ன சின்ன சேனலுக்குலாம் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன். ஒன்லி மில்லியன் சப்ஸ்கிரைப் உள்ள சேனலுக்கு மட்டும் இன்டர்வியூ கொடுத்துட்டு போயிடுவேன், அவ்வளோதான். இன்டர்வியூ மட்டும் தான், இன்டர்வியூ வீடியோ அவ்வளோ. அது தனியாக தான் பண்ணுவேன். வேறு எந்த பசங்க கூட இனிமேல் இந்த வீடியோ வராது. அந்த பசங்களோட ஒரு ரீல் ரிலீஸ் ஆனிச்சுன்னா இங்கே எங்கள் வீட்டில் நடக்கும் குத்துச்சண்டை. அன்னைக்கு பால்கோவா ஊட்டினேன். ஏன்டி நான் பால்கோவா கடையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இந்த வாய்ஸ் போட்டிருப்பாரு, காமிக்கிற பாருங்க, வேணாம் வரண்டி விளக்கமத்த எடுத்துட்டுன்னு வாய்ஸ் போட்டிருப்பாரு.
நீங்கள் வந்து முன்னாடி சொன்னீங்கள்ல நிறைய பேர்த்திட்ட வந்து கண்டென்ட் பண்ணியிருக்கேன்னு. இப்போ தேனி ஈஸ்வரன் சொல்லிட்டு இப்போ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க ஃபோன் பேசி.
ம்
இப்போ மறுபடியும் இன்னும் பேசிகிட்டு இருக்கீங்களா அவர் கூட?
அவர் கூட பேசிக்கிட்டு தான் இருந்தேன்.
ம்.
அது இவர் மனசு ரொம்ப குத்துது.
ம். இல்லை தவறுன்னு உங்களுக்கு தெரியாதா? கல்யாணம் பண்ணிட்டீங்க, சரி அமைதியாக இருக்க வந்தானே, ஏன் எல்லாத்துட்டையும் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க?
இல்லை, நான் தேனீஸ்வரன் கிட்ட பேசி பேசி அந்த இது ஓடிச்சு. அவர் என்ன சொன்னா, இவ வந்து தேனீஸ்வரன் கூட ஓடிடுவா, இவ வந்து தேனீஸ்வரன் கூட ஓடிடுவான்னு இவரே சொல்றாரு. அது எனக்கு அவங்க சோனா வீட்டுக்காரர் என்ன சொன்னாங்கன்னா, அவன் வந்து நேசிச்சா நேசிச்சிருவான், அவன் மனசுலேயே நீ உன்னை வெறுக்க வச்சிடாத, அவனா வெறுத்துருவான் உன்னை. ஒருவேளை அவன் வெறுத்து போன்னு சொல்லிட்டானா உன்னை எதுவும் கஷ்டப்படுத்த மாட்டான், ஆனா மறுபடியும் வந்தா சேர்த்துக்க மாட்டான். அவனை வெறுக்கிற மாதிரி நடந்து நீ வீட்டுக்கு போயிட்டீன்னா அவன் தனிமையா இருக்கும்போது இன்னொரு பொண்ணு கூட வீடியோ பண்ணானா அந்த பொண்ணு வந்து அவனோட மனசை மாத்தி மனசு மாறினா மாறினதான் உண்மையா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நான் அந்த 3 நாளா தேனீஸ்வரனை பத்தி பேசுறதே இல்லை. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, தேனீஸ்வரன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கான கூப்பிடறான்ல, வான்னு கூப்பிடறான்ல, அவன் பொண்டாட்டிட்ட சொல்லிக்கிட்டு, நான் என் அக்கா வீட்டுல தானே உன்னை 1.5 மாசமா வச்சிருக்கேன், ஒரு 3 நாள் அவன் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டு 3 நாள் பகல் நைட்டு உன் கூட தங்கி குடும்பம் நடத்தினா நீ தாராளமா போன்னு சொல்லிட்டாரு. அவர் கல்யாணம் 2 குழந்தைங்க இருக்கு. அது மீடியாவுக்கு தெரியாது.
கல்யாணம் பண்ண வந்ததுக்கப்புறம் அமைதியாக இருக்க வந்தானே, மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பேசி அவரை ஏன் டென்ஷன் பண்ணிட்டே இருக்கீங்க?
அவருக்கு தேனீஸ்வரனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, கார்த்திக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு ஏற்கனவே.
ம்.
தேனீஸ்வரன் கூட பண்ணது கண்டென்ட் தான்.
அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்த்தோம் சிஸ்டர், குட் நியூஸ் வருதுன்னீங்களே, என்ன குட் நியூஸ்?
அவன் மாசமா இருக்கா என்னன்னு எனக்கே தெரியல. அந்த நாளுக்காக நான் காத்திருக்கிறேன்.
ம்.
அப்படி ஒரு நாள் வந்துச்சுன்னா என் வாழ்க்கையில அதான் மறக்க முடியாத நாள்.
செக்கப் போனீங்களா?
அது இன்னும் டேட் இன்னும் வரல, 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் தெரியும். அந்த நாள் மிகவும் என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். தேதி என்ன ஆகுது இன்னைக்கு? 16. இன்னும் 4 நாள் இருக்கு. என் கார்த்தியோட குழந்தை வந்து ஆம்பளை பையன் தான் எனக்கு வேணும்.
இல்லை, அவர் வந்து நான் இல்லவே இல்லைன்னு சொல்லி ஒரு ஆடியோ ஒன்று விட்டுருந்தார். அவர் அன்னைக்கு விட்டுருந்தார் ஒரு ஆடியோ அவருடைய சேனலில், ஃபேஸ்புக்கில்.
எப்ப
ஆ.
இல்லவே இல்லடிங்க விட்டாரு. உங்க சேனல்ல தான் இருந்தி இல்லடி, என் கூட இருந்த முல்ல, ஒன்னா ஒரே பெல்ட்ல இருந்த முல்ல.
ம். ம்.
அவ ஆம்பளை தான் போச்சு, பொம்பளை தான் விட்டுட்டு போனா கெஞ்சுவான். இங்க ஆம்பளை நான் கெஞ்சிட்டு இருக்கேன், நீ கண்டன் நாடி போறேன்னு சொன்னாரு. அவர் பொய் பேச மாட்டாரு.
இல்லை, நீங்கள் தான் வந்து கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு வார்த்தை.
நான் கோவத்துல 1000 சொல்லுவேன்.
ஏன் இருந்தாலும் கல்யாணத்தில் போய் யாராவது விளாடுவாங்களா?
இனிமே விளையாட மாட்டேன்.
ம்.
இப்பதான் ரியலா வாழ்ந்துருக்கோம். இந்த சின்ன பிள்ளை ஏதாவது வேலை தெரியாம பண்ணிட்டேன் வாழ்க்கையில. இதுக்கு முன்னால உண்மையா கல்யாணம் பண்ணதுல நான் கண்டென்ட் கல்யாணம் இல்லாத தெரியல. அவர் என் கூட இருந்தது உண்மை. அதனால அவரால் என்னை விட்டுட்டு போக முடியல. அவரால் என்னை விட்டுட்டு போக முடியல, உண்மை அதுதான். என்னை ஒரு நாள் பார்க்காம அவரால் இருக்கவே முடியாது.
ம்.
எப்ப நேத்து ஈரோடு கிளம்புனாரு, முந்தா நாள் நைட்டு கிளம்புனாரு, காலைல ஈரோடு போனாரு. போயிட்டு தூங்கிட்டு நைட்டெல்லாம் என் பொண்டாட்டி இப்ப கிளம்பி காலைல வந்துட்டாரு. இப்படி ஒரு புருஷன் எங்க கிடைப்பான்? என்னை பிரிஞ்சு அவரால் ஒரு நாள் இருப்பார், 2 நாள் இருப்பாரு, அதிகபட்சம் 3 நாள் தான் இருப்பாரு. 3 நாள் முடிஞ்சு 4வது நாள் என்னை தேடி வந்துருவாரு.
சரி சிஸ்டர், இப்போ நீங்கள் கல்யாணம் முடிச்சுட்டு எல்லாம் வெளியே போகிறீங்கள, பார்க்குறவங்க என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க? இது கண்டென்ட் நினைக்கிறாங்களா?
கண்டன்னு தான் நினைக்கிறாங்க.
ம். என்ன சொல்லுவீங்க பதில்?
பாதி பேர் கண்டன்னு நினைக்கிறாங்க, பாதி பேர் ஏப்பா அந்த புள்ளைய போட்டு அடிக்கிற பாவம்ப்பான்னு தான் சொல்றாங்க.
எங்களுக்கே பார்க்க பாவமாக தான் சிஸ்டர் இருக்குது வீடியோவில்.
நான் அடி வாங்குற ஜென்மமே கிடையாது. வெளுத்து திரும்ப பலாப்பலான்னு போட்டுருவேன். அந்த மாதிரி கேரக்டர் நானு.
ம். அடி வாங்கிட்டே சிரிக்கிறீங்க, அப்புறம் மறுபடியும் வந்து அழுகுறீங்க, ரியலாக அழுகுறீங்க.
என்ன
அதெல்லாம் பார்த்தாவே எங்களுக்கு இவங்க கண்டென்ட் தான்ப்பா உண்மையே பண்ணுறாங்கன்னு தோணுது.
இல்ல,
சில வீடியோவில் வந்து உண்மையாகவே அழுகுறீங்க.
அவர் அடிக்கும் போது எனக்கு என்ன சொன்னா வலிக்கும்.
ம்.
அடிக்கும் போது எனக்கு உண்மையிலே வலிக்கும்,
ம்.
வலிக்கும். நான் அழுதுனா அவர் மனசு அதை அவரால் தாங்கிக்க முடியாது. என் பொண்டாட்டி அடிச்சுட்டுன்னு வந்து மன்னிப்பெல்லாம் கேட்பாரு.
ம்.
அதனாலதான் அழுதுட்டு இல்லை மாமான்னு அப்படியே சிரிச்சிருவேன்.
இப்போ அழுகிறது உண்மையா இல்லை இது நடிப்பா?
உண்மையிலேயே அவரை அடிச்சாருன்னா உண்மையிலேயே வலிக்கும்.
இல்லை கண்ணில் ம்.
என்னால வலி தாங்க முடியாது. ஆனா அந்த வலி கூட எனக்கு வலிக்குதுன்னு அவருக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்கோசரம் அப்படியே மாத்தி அப்படியே பைத்தியம் மாதிரி சிரிச்சிருவேன்.
உண்மையாகவே சிஸ்டர் உங்களை பார்க்க எங்களுக்கே பாவமாக இருக்குது. ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? பப்ளிசிட்டிக்கா இல்லை இது? ஆனால் உங்களை வீடியோலாம் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மாதிரில இருக்குது. பப்ளிசிட்டி வேணுமா உங்களுக்கு? என்ன தான் வேணும்?
நான் கார்த்தியை உண்மையை லவ் பண்றேன். என்னால அவனை பத்தி என் மனசுல இருந்தா என் ஆட்ட முடியும் அவன் தான் இருக்கான்.
உண்மையாகவே அவர் தான் இருக்காரா? அவர் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை சிஸ்டர். அவர் நாளைக்கு அவர் ஃபேமிலியில் வேறு இஷ்யூ வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அவங்க ஒய்ஃபு சம்மதம் சொல்லிட்டாங்க.
ஒரு வேளை வேணாம் நான் நீ ஃபேமிலியோட வந்துன்னு போயிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் எனக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தைய நானே வளர்த்துக்குவேன். அவர் கேட்டாருன்னா அந்த குழந்தைய அவர்கிட்ட கொடுத்துருவேன்.
ம்.
எனக்குன்னு கார்த்திகோட வாழ்ந்த ஒரு குழந்தை.
உங்கள் வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தீங்களா?
என் வாழ்க்கையில கல்யாணமே வேணான்ட்டு இருந்தா கார்த்தி வந்தார். என்னை விட்டுட்டு போனாலும் நான் அதை பத்தி வருத்தப்பட மாட்டேன். என் கூட வாழ்றது முடியும் எனக்கு உண்மையா வாழ்ந்துட்டாரு. எல்லாரும் சொல்றாங்க 200 300K subscriber வந்தாலும் நான் கார்த்தி விட்டுட்டு போயிடுவான்னு சொன்னாங்க. பரவாயில்ல, எத்தனையோ யூடியூபர்ஸ் 300K என்ன 500K கூட வச்சிருக்காங்க. அதுக்காக என்ன அந்த 3 மாசம் என் கூட அவர் வாழ்ந்தா கூட ஒரு புருஷனா என் கூட ஒன்றா வாழ்ந்துருக்காரு. ஒரே பெட்டில் இருந்திருக்கோம். ஒரே கணவன் மனைவியா நான் சமைச்சு கொடுத்துருக்கேன். ரியல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எவ்வளோ பேர் டிவோர்ஸ் பண்ணிட்டு போறாங்கன்னு நினச்சி நானும் போய்க்குவேன். ஆனால் அவர் அப்படி போக மாட்டார். அப்படியே போனாலும் அதுக்கப்புறம் நான் என் கூட இருந்த நினைவுகள் அவர் மனசுல வந்து பதியும். பதிஞ்சு மறுபடியும் என்னை ஏற்றுக்க கூட ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் விட்டுட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவர் விட்டுட்டு போனார்னா என் வீடியோ வந்து ஸ்வைப் ஆகி போய்கிட்டே இருக்குங்கும்போது நம்ம பொண்டாட்டி இப்படிலாம் இருந்தா நமக்கு இப்படிலாம் சமைச்சு கொடுத்தாரு ஒரு ஏதோ ஒரு நினைவுகள் நான் செஞ்சேன். இப்போ நான் ஏன் அவர்கிட்ட எதிர்த்து சண்டை போடுறது இல்லைன்னா அவருக்கு வந்து திமிரா இருந்தால் பிடிக்காது. திமிரா இருந்தால் அவருக்கு என் மேலே காதல் வராது, பாசம் வராது. ஸோ அவருக்கு பிடிச்ச பொண்ணு மாதிரி அமைதியாக இருந்துட்டா அவர் இன்னும் என்ன நேசிக்க ஆரம்பிப்பார், இன்னும் என்ன காதலிக்க ஆரம்பிப்பார். அதனால அவருக்கோசரம் அமைதியாக இருக்கேன். ஆனால் அமைதியாக இருக்க பொண்ணே கிடையாது. முன்னாடி வந்த புதுசுனா சப்பு சப்புன்னு போய் அடிச்சிருவேன் நானே. அந்த ஒரு படத்தை நீயும் வாசனை இல்லை உன் பூவும் வாசனை இல்லை பாரு, என்ன போய் அடிப்பேன். நிறையா நான் அடிச்சிருவேன். ஆனால் இப்போலாம் வந்து ஐயோ முடியாது, நான் அடிக்கவே மாட்டேன் எந்த வழியிலுமே. ஏன்னா உண்மையாக நேசிக்கிறவங்களால எப்படி வந்து கார்த்தி நான் கார்த்தி என்ன சொல்றது தெரியல. அவன் எனக்கு என்னோட லைஃபு, அவன் என் உலகம், அவன் என் ஹார்ட்டு, அவன் என் இதயம். என் காதல் வந்து மக்களுக்கு புரியாது. ஏன் நான் ஏன் அவன்கிட்ட இவ்வளோ அடி வாங்கணும், இவ்வளோ மிதி வாங்கணும், இவ்வளோ உதவி வாங்கணும்? நான் ஏன் வந்து கஷ்டப்படணும்? சாப்பாட்டுக்கே போட்டு ஒரு துணி இல்லாமல் நான் ஏன் கஷ்டப்படணும்? என்கிட்ட இருந்த இருக்கிற இந்த ஒரு புடவை இன்னொரு ரெண்டு மூணு புடவை காஸ்ட்லியாக இருக்கு, அவ்வளோதான். அது வரும்போது எடுத்துகிட்டு வந்தேன். எல்லா வீடுலையும் பாருங்க, தேடி போகும்போது கூட இந்த புடவை தான் கட்டிட்டு போனேன். நான் 400-500 புடவை வச்சிருக்கேன். நான் அப்படி இருப்பேன். ஏன் நான் வந்து இங்கே கஷ்டப்படுறேன்? அவனை கல்யாணம் முடிச்சுட்டு கண்டென்ட்டுக்காக வந்து ஏதாச்சும் கஷ்டப்படுவாங்களா? கண்டென்ட்டுக்காக வந்து நான் வீட்டில் போய் ட்ரெஸ் எடுத்து வந்துருக்க மாட்டேன். நான் வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா விட மாட்டாங்க வீட்டில். அதனால தான் நான் வீட்டுக்கு போகாமல் இப்படியே கஷ்டப்படுறேன். சரி பேமெண்ட் வந்து நம்ம புது ட்ரெஸ் வாங்கிக்கலான்ட்டு சம்பளம் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் புது ட்ரெஸ் வாங்கணும், அவருக்கு ட்ரெஸ் வாங்கணும், எனக்கு நைட்டி வாங்கணும், ப்ளவுஸ் தான் தைக்க கொடுக்கணும். அவ்வளோ கஷ்டப்படுறோம். உண்மையிலே 2 நைட்டி தான் இருக்குது, 2 இன்னர் கூட இல்லாமல் கஷ்டப்படுறேன். அவர்கிட்ட கேட்கறதும் சங்கடமாக இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை.
சமைக்க கற்றுக்கிட்டீங்களா நல்லா?
நான் எப்போவுமே நல்லா சமைப்பேன்.
அப்புறம் பிடிக்கலன்னு சண்டை போடுறாருல்ல.
இல்லையா சாப்பாடு சண்டை போட்டதே கிடையாது ஒரு நாள் கூட.
ம்.
அப்படியே சொன்னான். என் சாப்பாடுனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாப்பாடுலாம் சண்டை போட்டேன்.
நான் எதுவுமே ஒரு காய்கறி ஒரு சிம்பிளாக செய்தா இருந்தால் கூட அது டேஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்க சிஸ்டர், இப்போ கடைசியாக ஒரு கொஸ்டின். இப்போ நீங்கள் போடுற வீடியோ எல்லாமே பார்த்துட்டு அந்த உங்களுடைய ஹேட்டர்ஸ் இருப்பாங்கள்ல, திட்டுறாங்கல்ல கீழே கமெண்ட்ஸில், அவங்களுக்கு இறுதியாக சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புவீங்க?
எனக்கு என்னோட ஹேட்ரஸ்ஸு, இதுக்கு முன்னாடி என்னோட உள்ள எதிரி, என்னை பிடிக்காதவங்க யாருமே என்னை பற்றி யோசிக்காதீங்க. நான் இப்போ என் அம்மாவையே நான் யோசிக்கிறது இல்லைங்கும் போது அப்போ என்னை பிடிக்காதவங்களை பற்றி நான் யோசிப்பேனா? கொஞ்சம் யோசிங்க. எங்கள் அம்மா பெத்த தாயையே நான் யோசிக்க நேரம் இல்லை அப்படிங்கும்போது நான் அவங்கள பற்றிலாம் யோசிக்க மாட்டேன். எனக்கு என்னோட கார்த்தி, அவன் எங்கே போயிருக்கான், எப்போ வருவான், சாப்பிடுவானா, தூங்குவானா, நான் எப்படி அவன் கூட சந்தோஷமா இருக்கிறது, எங்கே வெளில போகிறது, இதுதான் என் மண்டைக்குள்ள ஓடும். கார்த்தி கார்த்தி கார்த்தின்னு எப்போவுமே என் கூடவே இருக்கணும்னு நினைப்பேன், பக்கத்துலேயே இருக்கணும்னு நினைப்பேன். ஆனால் இருக்க மாட்டான், ஓடி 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 போயிடுவான்.
நீங்கள் பெற்றவங்களே யோசிக்கலன்னு சொல்கிறீங்களா? அம்மாவை விடக்கூடாதுல்ல, அவங்கள நீங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணணும்ல.
இல்லையே, எங்கள் அம்மாவுக்கு என்ன தேவையோ நான் மாதம் மாதம் 5000 கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
சாப்பாடுக்கு வரும்போது 5000 கொடுத்துட்டு வந்தேன் 25ஆம் தேதி. இப்போ திரும்ப 25ஆம் தேதி 5000 அக்கௌண்ட்டில் போட்டு விடுவேன்.
இருந்தாலும் நீங்கள் போய் பார்த்துக்கணும்ல, பக்கத்தில் இருந்து. தனியாக தானே இருக்காங்க அவங்க.
இல்லை, நான் இப்போ பொங்கலுக்கு போயிடுவேன். இப்போ நான் ஏன்னா கார்த்தி பாப்பா வருதா வரலன்னு அந்த 30 நாளுக்காக வெயிட்டிங்கில் இருக்கேன். அந்த 30 நாள் நல்ல செய்தியோட வீட்டுக்கு போகணும் வெயிட்டிங்கில் இருக்கேன். அந்த 30 நாள் முடிஞ்சு நியூ இயர் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போயிடுவேன். என் பாப்பா வந்து நல்ல விதமாக கார்த்தி சந்தோஷமாக அனுப்பி வைக்கணும்.
இப்போ கொஞ்ச நாளாகவே ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், ரெண்டு பேரும் வந்து இந்த கோர்ட்டுக்கு போகிற மாதிரி வீடியோ போட்டிருந்தீங்க. என்ன ஆச்சு கோர்ட்டுக்கு ஏன் போனீங்க?
எனக்கு பழைய கேஸ் இருந்துச்சு.
ம்.
அது வாய்தாவுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி வாய்தாவுக்கும் 4ஆம் தேதியே கூட்டிகிட்டு போயிட்டேன் மன உளைச்சல்ல. அங்கே போய் பார்த்தா தெரியுது 6ஆம் தேதி வாய்தாவுக்கு 4ஆம் தேதி தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டு வந்தோம். ஆனால் கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் நான் என்னை மாற்றினாரு. இப்படிலாம் இருக்கணும், அப்படிலாம் இருக்கணும், கூட்டு குடும்பமாக இருந்தால் சண்டை போடக்கூடாது, சாப்பாட்டுக்கு எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் 10 பேர் அழைச்சிருந்தா கூட நீ சலிக்காமல் சமைச்சு கொடுக்கணும், இருக்கிறத வச்சு செஞ்சு கொடுக்கணும்னு என்கிட்ட சொல்லி கொடுத்தாரு. அந்த கோர்ட்டுக்கு போனது எங்களுக்குள்ள ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. அப்போ எப்பவுமே நல்லா சாப்பிடுவாரு. அப்போ காசு இல்லாமல் தான் போனோம். ஆனால் அவருக்குன்னு நான் வந்து ஒரு 2000 வச்சுருந்தேன் கையில். 1000 ரூபாய் சாப்பாட்டுக்கு, பஸ்ஸுக்கு, வக்கீல் கொடுக்கறதுலாம் சேர்த்து. அவர் என்ன பண்ணாருன்னா, காலைல சாப்பிட்டதுக்கப்புறம் ஏதாச்சும் குடிக்கிறியா, ஜூஸ் குடிக்கிறான்னு கேட்டால் வேணான்ட்டாரு. மனுஷன் சோறுலாம் பட்டினியாகவே இருக்க மாட்டார். 1 மணி ஆனால் சோறு கேட்பாரு. அன்னைக்கு காலைல போய் நல்லா சாப்பிட்டு சாப்பாடு நல்லா வாங்கி கொடுத்தோம் 350 ரூபாய்க்கு. சாப்பிட்டுட்டு 1:30 மணிக்கு பஸ் ஏறணும் கரெக்டாக. சாப்பிட்டுட்டு போமான்னு கேட்டதுக்கு இல்லை அங்கே போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டாரு. ஒரு ஜூஸ் கூட வாங்கி கொடுக்கலன்னா என் பொண்டாட்டி காசு இல்லாமல் இருக்கான்னு சொல்லிட்டு பசியை அடக்கிக்கிட்டு எனக்காக வந்தார். அந்த இடத்துல அவர் மேலே காதல் அதிகரிச்சிச்சு. ஒரு மனுஷன் ஐயோ, பாவம். அன்னைக்கு நைட்லாம் பால்கோவா கடைக்கு வேலைக்கு போயிட்டு வந்தார். 5 மணிக்கு வரமாட்டாருன்னு நினச்சேன். திடீர்னு கண்ணை மூடி கண்ணை திறந்து கோர்ட்டுக்கு எழுந்திருக்கலான்னு கண்ணை திறக்கிறேன், என் கண்ணு முன்னாலே என் கார்த்தி நிற்கிறான். வா வா கிளம்பு கிளம்புன்னு பால்கோவா கடையில் வேலைக்கு அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு போனார். அப்போ நாங்கள் ஒன்றா இருந்தோம், ஒரே பெட்லேருந்து சந்தோஷமாக தான் போனார். போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்துட்டு தான் போனார். அன்னைக்கு போய்த்துட்டு கண்ணை முழிச்சு திறந்து பார்க்கும்போது வந்து நிற்கிறான். அப்படியே அந்த தூக்கத்தோடையே போனோம். பஸ்ஸில் நல்லா ட்ராவல் பண்ணி போனோம், மனசு விட்டு பேசினோம், சந்தோஷமாக இருந்தோம்.
என்னென்ன பேசுனீங்க?
லைஃப்பில் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், அடுத்து என்ன பண்ணலாம், எங்கே போகலாம், நம்ம எங்கேயாச்சும் தனியாக போகணும், கன்னியாகுமரி போகலான்னு சொன்னார்.
எதுக்கு கன்னியாகுமரி?
ஹனிமூனுக்கு.
ஏன்னா இங்கே ப்ரைவேசியே இல்லை இல்லை, குழந்தைங்களாம் இருக்காங்க. அதனால ஒரு அனிமூனுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வெளில போகலாம். நான் சொன்னேன் ஆலப்பி போகலான்னு கூப்பிட்டேன். அவன் அப்போ கூட அவன் அக்காவை தான் கூட்டிகிட்டு வருவாங்கிறான். எனக்கு அதுவே பெருசாக இருக்குது. எவனாச்சும் கல்யாணம் முடிச்சு இது ஏதோ ஒரு சொல்லுறியா, நானால கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் இவர் எப்போ பார்த்தாலும் அனிமூனுன்னு சொல்லிட்டு அவர் ஃபேமிலியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு சொன்னுச்சு. அந்த மாதிரி கதையை அனிமூன் போகலான்னு சொன்னா, ஜோனா வருவாளா, ஜோனா வீட்டுக்காரர் வரட்டும்ல, அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கத்து வரட்டும்னு இவர் ப்ரைவேசியே இல்லை. ஏன் உட்காந்தாலே எனக்கு என்ன பயம்? அது ஒண்ணுதான் எனக்கு அவர்கிட்ட பிடிக்கல. பொண்டாட்டி ஒரு நாளாவது வெளில கூட்டிட்டு போறாரா? எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டான். அவங்க அக்கானா அவனுக்கு உலகமா உசுரான்னு தெரியல. எங்ககிட்ட சொல்லாத விஷயத்த நான் அவங்க கிட்ட தான் சொல்லுவான். இப்போ காலையில ஒரு என்னமோ ரகசியம் பேசினாங்க, நான் போனேன், ஓடிரு ஓடிரு ஓடிருங்கிறாரு. அப்படி என்ன ரகசியம் நீங்களே சொல்லுங்க. அக்கா முக்கியம் தான் இல்லைன்னு சொல்ல, அக்கா முக்கியம்னா பொண்டாட்டியும் முக்கியம் இல்ல. 24 மணி நேரமும் அக்கா கூடயும் அக்கா வீட்டுக்காரர் கூடயும் குழந்தை கூடயுமே இருந்துச்சுன்னா அப்புறம் என்ன எதுக்கு அவன் கல்யாணம் பண்ணா? பொண்டாட்டிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக கொடுக்கணும்.
எங்கேயுமே அழைச்சிட்டு போக மாட்டாங்க நான் தனியா. அது ஒண்ணுதான் அவங்க எனக்கு பிடிக்கல.
சரி சிஸ்டர், அப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மேடம் வந்து லைவ் போட்டே வந்து உங்களை மிரட்டினாங்களே, நீங்கள் பயங்கரமாக சவுண்டில் கொடு, என்ன நடந்துச்சு அது?
அவங்களுக்கு வேற வேலை இல்லாம வருவாங்க. அவங்க வந்து கத்துவாங்க. அவங்க பெரிய வக்கீலு, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்களா, போங்க தூக்கி தூர போடுங்க, அதை பத்திலாம் பேசாதீங்க. அதுக்கெல்லாம் அசர்ற ஆளா நானு? நான் போவாத கோர்ட்டா போவாத ஸ்டேஷனா எல்லாம் பார்த்துட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். இப்படிதான் உட்காந்துருப்பேன். என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது.
அப்படிதானே உட்காந்துருந்த? அப்படிதானே அந்த அக்கா கிட்ட உட்காந்துருந்த?
ஆமா, எல்லாம் கேட்டாங்க. இப்பவும் அவங்கள பத்தி பேசினா அப்படிதான் உட்காந்துருப்பேன். அவங்களும் இல்லை, இன்னொருத்தி ஒருத்தி ஃபோன் அடிச்சு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டே கொடுத்துட்டு வந்திருக்கா. 3 மணிக்கு வரோன்னு சொன்ன மணி எத்தனை? 2:30 ஆயிடுச்சு. அவ வேற ஸ்டேஷன்ல உட்காந்துருப்பா. இந்தா போறோம் போறோம்ல கன்ஃபார்மு.
போகிறோம் கன்ஃபார்மாக.
அது திருத்தங்களுக்கு அரைக்கி இன்னையோட திருத்தி திருத்தி திருப்பி ஒரு அடி கொடுத்துதான் வருவோம் எல்லாரும்.